செந்துறை அருகே சன்னாசிநல்லூர் வெள்ளாற்றில் மாட்டுவண்டி மணல் குவாரி திறக்க வேண்டும் என மக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஆட்சியரிடம் மனு. சன்னாசிநல்லூர் வெள்ளாற்றில் மாட்டுவண்டி மணல் குவாரி திறக்க வேண்டும் என மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மாட்டுவண்டி தொழிலாளர்கள் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை ஆட்சியர் பெற்றுக் கொண்டார். இதில் அசாவீரன்குடிக்காடு மாட்டுவண்டி தொழிலாளர் சங்கம் சார்பில் அளிக்கப்பட்ட மனுவில் செந்துறை ஆண்டிமடம் வட்டாரங்களில் சுமார் ஆயிரத்து ஐநூறு மாட்டுவண்டி தொழிலாளர்கள் உள்ளோம். சன்னாசிநல்லூர் வெள்ளத்தில் மாட்டுவண்டி மணல் குவாரி திறக்க அரசு அனுமதி அளித்தும் மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர் அனுமதி தராமல் இருந்து வருகிறார். எனவே தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட மாட்டுவண்டி மணல் குவாரி திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மாட்டுவண்டி தொழிலாளர்கள் மனு அளித்தனர். பின்னர் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடமும் மாவட்ட சுற்றுச்சூழல் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திலும் மனு அளித்தனர். இதில் மாவட்ட விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் கா பாலசிங்கம், தலைவர் ரவி, செயலாளர் மோகன், பொருளாளர் கோபால்சாமி உள்ளிட்ட மாட்டுவண்டி தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.